அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக இருபத்தி மூன்றாவது நாள் தராவீஹை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பயானுடைய தலைப்புக்கு செல்வதற்கு முன்னால் அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த நாள் என்பது இறுதி ஒற்றைப்படைகளில் மிக முக்கியத்துவமான ஒரு ஒற்றைப்படையாக இருக்கிறது. எனவே பயான் முடிந்ததோடு எழுந்து கலைந்து வீட்டிற்கு சென்று விடாமல் முடிந்த மட்டில் இரண்டு ரக்காத்துகள் நஃபில் தொழுது கொள்ளுங்கள், முடிந்த மட்டில் சிறிய திக்ருகளை செய்து கொள்ளுங்கள், முடிந்த மட்டில் சிறிய சிறிய சூறாக்களை ஓதிக்கொள்ளுங்கள், முடிந்த மட்டில் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ளுங்கள். இந்த நாளையும் இன்ஷா அல்லாஹ் நாம் தஹஜ்ஜத்தை அடைவதற்கு முன்னால் நாம் செய்து கொண்டோம் என்றால் கைரும் மின் அல்பி ஷஹர், ஆயிரம் மாதங்கள் இந்த அமல்களை செய்த நன்மையை அல்லாஹ் எழுதி விடுகின்றான். ஏறத்தாழ எண்பத்தி மூணு வருடங்கள் இரண்டு ரக்காத்துகள் தொழுத நன்மை, எண்பத்தி மூணு வருடங்கள் குர்ஆனை ஓதிய நன்மை, எண்பத்தி மூணு வருடங்கள் zikr செய்த நன்மை, எண்பத்தி மூணு வருடங்கள் இஸ்திக்பார் செய்த நன்மை கிடைக்கும். எனவே வீட்டுக்கு போயிட்டு வந்து அமல் செய்ய முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க தாராளமா போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்க பெண்கள், குறிப்பா பெண்கள் இன்றைக்கு முழுக்க திக்ரில ஈடுபடுவார்கள். ஆண்களுக்கு அப்படியான ஒரு சூழல் அல்ல. அதனால அப்படி லேசா தேநீர் அருந்திட்டு வந்து தனித்தனியா முடிஞ்ச மட்டும் ரெண்டு ரக்காத்து நம்ம தொழுது கொண்டோம் சொன்னா அது மிகப்பெரிய ஒரு நர்பாகியமாக இருக்கும். இருபத்தி ஏழுல மட்டும் லைலத்துல் கத்ர் என்பது கிடையாது என்பதை நாம அவ்வப்போது நம்மளுடைய சிந்தனைக்குள் நாம் கொண்டு வர வேண்டும். இறுதி ஒத்தைப்படைகளில் நீங்கள் இருபத்தி ஏழு தேடிக்கொள்ளுங்கள் நாங்க ரசூலுல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லைலத்துல் கத்ர் இரவு இந்த இரவு தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குறிப்பிட்டு அறிவிச்சிட்டான். உதாரணத்துக்கு இருபத்தி அஞ்சுனோ அல்லது இருபத்தி ஏழுனோ இருபத்தி ஒன்பதுனோ அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், அறிவிச்சிட்டான். இதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவு, உங்க சமூகத்திற்கு சொல்லுங்கன்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியை சொல்வதற்காக வெளியே வருகின்றார்கள். இரண்டு சஹாபாக்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போடக்கூடிய சண்டையை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பார்க்கின்றார்கள். அந்த சண்டையை விலக்கி விடுவதற்கு முயற்சிக்கின்றார்கள். அப்படி முயற்சிக்கும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த நாளை குறிப்பிட்டு அல்லாஹ்வின் தூதரிடத்திலே சொன்னானோ அது எந்த நாள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் எடுத்து விட்டார். எனவே பெருமானாருக்கு அந்த நாள் எந்த நாள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியே மறைத்து விட்டான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நல்ல நாட்கள்ல நீங்க சண்டை போடாதீங்க, அப்படி சண்டை போட்டீங்கன்னா இறங்கக்கூடிய அல்லாஹ்வின் ரஹமத் என்பது உயர்த்தப்பட்டு விடும். அதனால என்ன செய்யக்கூடாது, நாம சண்டை போடக்கூடாது. அதே நேரத்துல லைலத்துல் கத்ர் இரவு இந்த இரவு என்று குறிப்பிடப்படல. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ரமலானுடைய மூன்றாவது பகுதியில் ஒற்றைப்படை இரவுகளில நீங்க லைலத்துல் கத்ரை தேடுங்கிறாங்க. இது ஒற்றைப்படை இரவாக இருக்கிறது. இந்த இரவுல இன்ஷா அல்லாஹ் நாம தேடிக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வருகின்றோம். சரி, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திக்ர் என்பது அதீதமான நன்மைகளை வழங்கக்கூடிய திக்ர். ஏறத்தாழ இந்த திக்ரை நாம ஒரு நாலு முறை ஓதினால் போதும், ஒரு பத்து மணி நேரம் திக்ர் செஞ்ச நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். வெறும் ஒரு நாலே நாலு எண்ணிக்கை அளவு ஓதுனா எந்த அளவுக்கு அல்லாஹ் நன்மை கொடுக்கிறான்? ஒரு பத்து மணி நேரம், சுமார் ஒரு பத்து மணி நேரம் அளவிற்கு திக்ர் செய்ததனுடைய நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுத்து விடுகின்றான். முஸ்லீம் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களில் ஒரு மனைவியான அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே தங்குகிறார்கள். தங்கிய அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காலை சுபுஹ் தொழுகைக்காக எழுந்து பள்ளிக்கு செல்கின்றார்கள். அப்படி பள்ளிக்கு செல்லும் போது ஜுவைரியா அம்மாவையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொழுகைக்காக எழுப்பி விடுகிறார்கள். எழுப்பியவுடன் அவர்களும் எழுந்து விடுகிறார்கள். அவர்களும் ஒழு செய்துவிட்டு சல்லாவிலே அமர்ந்து விடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்ப என்ன செய்யறாங்கன்னா, நீ தொழுது கொண்டு இருமா, நான் பள்ளிக்கு போய் தொழுதுட்டு வாரேன்ட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து விடுகிறார்கள். வீட்டை விட்டு வெளியே வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபுஹ் தொழுகையை முடித்து விட்டு, சுபுஹுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இஷ்ராக் தொழுகையையும் முடித்து விட்டு, இஷ்ராவுக்கு அடுத்து வரக்கூடிய லுஹா தொழுகையும் முடித்து விட்டு வீட்டுக்கு வருகிறார்கள். அதாவது இஷ்ராக் தொழுகை அப்படிங்கிறது சூரியன் உதயமான கொஞ்ச நேரத்தில் நாம தொழக்கூடிய ஒரு தொழுகை. ஆனால் லுஹா தொழுகை என்பது ஏறத்தாழ பத்து மணி அல்லது பதினோரு மணிக்கு நாம தொழக்கூடிய ஒரு தொழுகை. இன்னும் சில இமாம்கள் சொல்வார்கள், லுஹர் பாங்குக்கு முன்பு சூரியன் உச்சிக்கு ஏறுவதற்கு சிறிது நேரங்களுக்கு முன்பு தொழுவதுதான் லுஹா தொழுகை என்று சொல்லப்படுகிறது. அதாவது சுமார் ஒரு பதினோரு மணி அளவு வைத்துக் கொள்வோம். ஒரு ஐந்து மணிக்கு ரசூலுல்லாஹ் சுபுக்கு எழுப்பிட்டு போறாங்க. எப்ப வீட்டுக்கு வராங்க? ஒரு பதினோரு மணிக்கு வராங்க. அப்ப ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு, கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் கழித்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்து பார்த்தா அம்மா ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதே சல்லாவில் எந்த இருப்பில் அமர்ந்தார்களோ அதே இருப்பில் அமர்ந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு கேட்டாங்க, அம்மா ஜுவைரியா, உன்னை எழுப்பி விட்டு நான் சென்றேனே, அப்பொழுது இருந்து எழுந்திருக்காமல் இதே இடத்தில் உட்கார்ந்திருக்கிறீர்களா, அல்லது எழுந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் உட்கார்ந்தீங்களான்னு கேட்டாங்க. அப்ப ஜுவைரியா அம்மா சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னை எந்த இருப்பிலே நீங்கள் விட்டு விட்டு சென்றீர்களோ அதே இருப்பில் தான் நான் அமர்ந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உனக்கு ஒரு கலிமாவை சொல்லித் தருகின்றேன், உனக்கு ஒரு வார்த்தையை நான் சொல்லித் தருகின்றேன், அந்த வார்த்தையை நீங்கள் நாலு முறை ஓதினால் போதும், இத்தனை நேரங்கள் அமல் செய்ததனுடைய நன்மை கிடைத்துவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னதாக ஒரு அறிவிப்புல. இன்னொரு விஷயத்துல இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தெரியுமா சொன்னாங்க, இவ்வளவு நேரம் நீங்க ஓதுனீங்கல்ல, ரசூலுல்லாஹ் அப்படி விளையாட்டா சொல்றாங்க, இவ்வளவு நேரம் நீங்க ஓதுனீங்கல்ல, இந்த நன்மையை ஒரு தட்டுலையும், நான் பள்ளிக்கு போயிட்டு ஒரு ஒரே ஒரு வார்த்தைய நாலு முறை ஓதி இருக்கிறேன், இதை ஒரு தட்டுலையும் நான் வச்சேன்னு சொன்னா என்னுடைய திக்ரு தான் நன்மையில் எடை அதிகமாகி கீழே இறங்கும், உங்களுக்குள்ளது மேல போகும். அம்மா ஜுவைரியா கேட்கிறாங்க, அது என்ன யா ரசூலல்லாஹ், நான் எவ்வளவு நேரம் உட்கார்ந்து ஓதி இருக்கிறேன், அதை காட்டிலும் நீங்க ஒரு வார்த்தையை நாலு முறை சொன்னது எப்படி நன்மையில அதிகமாகும்? ஆம், நன்மையில் அதிகமாகும், நான் சொல்லித்தர இந்த திக்ரை ஓதுங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன திக்ரு தெரியுமா? சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத கல்கிஹி, ஒரு வார்த்தை. அடுத்து சொன்னாங்க, வ ரிவா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இது கொஞ்சம் பெரிய திக்ரு தான், ஓதணும்னு ஆசைப்படுறவங்க இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. இந்த திக்ரு தமிழிலேயே இருக்கிறது, உங்களுடைய அலைபேசி எண்ணுக்கு நான் அனுப்பி தருகின்றேன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத கல்கிஹி வ ரிவா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத கல்கிஹி வ ரிவா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத கல்கிஹி வ ரிவா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. நாலு வாட்டி ஓதிட்டேன். இப்ப எவ்வளவு நேரம் திக்ர் செஞ்ச நன்மை கிடைச்சிருச்சு தெரியுமா? ஒரு ஆறு மணி நேரம் திக்ர் செய்த நன்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனது தகப்பனாருடைய பெயரோடு எனது பெயரையும் சேர்த்து பதிவு செய்து விடுகிறான். எனவே இந்த திக்ரை இன்றைய இரவுல இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதுங்க. முந்தா நேற்று ஒரு விஷயம் சொன்னேன், எத்தனை பேர் அதை செஞ்சீங்கன்னு தெரியல. லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ ஓத சொன்னாங்க. என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி அப்படின்னு ஓதுங்கன்னு ஆயிஷா சொல்லி கொடுத்தாங்க. அதையும் இன்னைக்கு ஓதுங்க.
நேத்து ஒரு விஷயம் சொன்னேன், அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கன்ட்டு. என்னது? லைலத்துல் கத்ருடைய இரவிலே யார் இஷா தொழுகைக்கு பிறகு ஏழு முறை இன்னா அன்சல்னா ஓதுகிறாரோ அவருடைய எல்லா கஷ்ட நஷ்டங்களுக்கும் அந்த இன்னா அன்சல்னா சூரா போதுமானதாக இருக்கிறது. அவருக்காக எழுபதாயிரம் மலக்குகள் துவா செய்யறாங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு இஷாவில் அதை நம்ம எத்தனை பேர் ஓதணும் அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பா நேரம் இருந்தால் நீங்கள் உறவு உறங்குவதற்கு முன்னால் இதை ஓதிக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, அடுத்து ஒரு திக்ரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரியில பதிவு செய்யப்படுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெறுமனே பாவம் மட்டும்தான் இருக்கு. ஒரு மனுஷ வாழ்க்கை எப்படி இருக்குங்க? வெறும் பாவம் தான், நன்மைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. எந்த அளவுக்கு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், கடலிலே பொங்கி வரக்கூடிய நுரை அளவு பாவம் இருக்கிறது. ஒரு கடற்கரைக்கு நாலு ஓரப்பகுதிகள் இருக்கும் இல்லையா? இந்த நாலு ஓரப்பகுதிகளிலும் அலை என்பது அடித்துக் கொண்டே இருக்கும். இந்த ஓரப்பகுதிகளில் அடை கடல்ல அலை அடிக்கும் போது அதுல நுரைகள் தழும்பி வந்து கொண்டே இருக்கும். இந்த நுரைகளை யாராவது எண்ண முடியுமா? என்ன முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடலிலே வரக்கூடிய நுரையளவு ஒரு மனிதனிடத்தில் பாவங்கள் இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை அந்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க செய்துவிடும். இந்த ஒரு வார்த்தையை நாம் நூறு முறை ஓதிக்கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில ஆறாயிரத்தி நானூத்தி அஞ்சாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்படுகிறது. அது என்ன வார்த்தை தெரியுமா? ரொம்ப இலகுவானது, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. நாம மகரிப்ல தினமும் ஓதுவோம். இதனுடைய முழுமை திக்கர ஓதுவோம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு நம்ம ஓதுறோமே, அதனுடைய ஒரே ஒரு பார்ட்டு தான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. முடிஞ்சா இன்னைக்கு நூறு முறை ஓதிருங்க. கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை மன்னித்து விடுகின்றான். அடுத்து ஒரே ஒரு திக்கரை சொல்லி முடிக்கிறேன். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு திக்ரை சொல்வதின் மூலமாக அந்த மனிதனுடைய அந்த வார்த்தைக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்தினுடைய கதவுகள் அனைத்தையும் திறந்து விடுகின்றான். எல்லா வாசல்களும் திறக்கப்படுகிறது இந்த வார்த்தை உயர்த்தப்படுவதற்காக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது என்ன வார்த்தை தெரியுமா? நாம பெரும்பாலும் இதை பெருநாள்ல ஓதுவோம். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வாசீலா. இதை யார் சொல்றாங்களோ இந்த சொல்லை மேலே கொண்டு செல்வதற்காக அல்லாஹ் தஆலா வானத்தினுடைய எல்லா வாசல்களையும் திறந்து விடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போன்று வழமையாக ஒரு பத்து அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நாம் பார்த்து வருகின்றோம். முப்பத்தி ஒன்னாவது அஸ்மாவுல் ஹுஸ்னா அல் ஹபீர்.
ஆழ்ந்து அறியக்கூடியவன். அல்லாஹ் யாருங்க? எல்லா விஷயங்களையும் ஆழமாக அறியக்கூடியவன். எந்த அளவிற்கு? நாம் மனதில் நினைத்திருப்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவான், நாம் வெளிப்படையாக பேசுவதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவான். அப்ப யா ஹபீர், எங்களை நன்கு அறியக்கூடியவனே என்று நாம் திக்ர் செய்ய வேண்டும். அடுத்து அல் ஹலீம், அமைதி அளிப்பவன். அல் ஹலீம் என்ன அர்த்தம்? அமைதி அளிப்பவன். யா ஹலீம், யா ஹலீம், யா ஹலீம் என்று ஓதுங்கள். மன அமைதியை கொடு யா அல்லாஹ். பதட்டமான இந்த நேரத்துல எங்களுக்கு மன அமைதியை கொடு, மறுமையினுடைய பதட்டமான நேரத்துல மன அமைதியை கொடு என்று நாம் அல்லாஹ்விடத்திலே திக்ர் செய்ய வேண்டும். அடுத்து யா அலீம், மகத்துவம் மிக்கவனே, எங்களை மகத்துவமாக நீ வாழச் செய். உன்னுடைய மகத்துவத்திற்கு முன்னால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எதுவும் எங்களுக்கு பெரிதல்ல. யா அலீம், யா அலீம் என்று நாம் திக்ர் செய்ய வேண்டும். அடுத்து ரொம்ப முக்கியமான திக்ரு யா கஃபூர், மகா மன்னிப்பை வழங்கக்கூடியவனே, எங்களுக்கு மன்னிப்பை வழங்கிவிடு. யா கஃபூர், யா கஃபூர், யா கஃபூர். அடுத்து யா ஷுக்கூர், யா ஷக்கூர், நன்றியை செலுத்துபவனே, எங்களை நன்றி செலுத்துபவனாக நீ ஆக்கிவிடு. அடுத்து யா அலி, யா அலி, மிக உயர்ந்தவனே, ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய உயர்வுக்கு முன்னால் எங்களுடைய உயர்வு ஒன்றுமல்ல. நாங்கள் படித்தவர்கள் அல்ல, நாங்கள் உயர்ந்த குடும்பத்தவர்கள் அல்ல, நாங்கள் பெரிய செல்வந்தர்கள் அல்ல, நீதான் உயர்ந்தவன், நாங்கள் தாழ்ந்தவர்கள், நாங்கள் அடிமை என்கின்ற நியத்திலே இந்த திக்ரை நாம் ஓத வேண்டும். அடுத்து யா கபீர், மிக பெரியவனே, யா ஹபீல், பாதுகாக்கக்கூடியவனே, எங்களை பாதுகாத்து விடு, நோயை விட்டு, நொடிகளை விட்டு, வறுமையை விட்டு, கடன்களை விட்டு யா ஹபீல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அடுத்து ஓத வேண்டியது யா முகீத், கண்காணிப்பவனே, உன்னுடைய கண்காணிப்பில் இருந்து நாங்கள் ஒரு காலமும் தப்ப முடியாது யா அல்லாஹ். அடுத்து யா ஹசீப், கணக்கு வழங்குபவனே, கணக்கு எடுப்பவனே, நாளை மறுமை நாளில் எங்களுடைய நன்மையின் கணக்கை சிறப்பான முறையில் எங்களுக்கு வழங்கிவிடு என்று நாம் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவையும் நாம திக்ரிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஏறத்தாழ இன்றோடு நாற்பது அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நாம் நிறைவு செய்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். பிற இருபத்தி ஏழுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு இல்லையா? வியாழக்கிழமை இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ஏழு, பிற இருபத்தி ஏழு. அதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சா தொண்ணூத்தி ஒன்பது அஸ்மாவுல் ஹுஸ்னாவையும் நாம முழுமைப்படுத்துவோம். இங்க சொல்லப்படுகின்ற திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. வெளியே தேநீர் வழங்க தயாராக இருக்கிறாங்க. தேநீர் அருந்திட்டு இன்ஷா அல்லாஹ் அப்படியே சென்று விடாதீர்கள். அப்படியே சென்று விட்டாலும் வீட்டுல போய் இன்ஷா அல்லாஹ் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ரக்காத் நஃபிலாவது தொழுது கொள்வோம். இந்த நாள் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரவில் நாம் செய்த அனைத்து அமல்களுக்கும் நூறு ஆயிரம் மாதங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.